Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான டெய்லி யூஸ்க்கு வியர் பண்ணக்கூடிய பூனம் சாரீஸு, டர்க்கி சில்க்கு, கிரேப் சில்க்கு எல்லாமே மிக்சடாக பார்க்க போகிறோம். சிஃபான் சாரீஸ் எல்லாமே வந்து மிக்சடான ஒரு கிளாத்தில் பார்க்க போகிறோம். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு, ரஃப் யூஸ்க்கு, ஆஃபீஸ் யூஸ்க்கு, டீச்சர்ஸ் எல்லாருமே வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி லைட் வெயிட்டடான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். Best best offer price, fifty percent மேலே ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் குவாலிட்டி சாரீஸு எல்லாமே உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வந்துடும். ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் வித் ப்ளவு ப்ளவுஸ் இல்லாமல் வரும். ஒரு ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் மட்டும், மற்ற எல்லாமே வித் ப்ளவுஸோடு வந்துடும். பெஸ்ட்டு ப்ரைஸை கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணுன்னாலும், நீங்கள் டெய்லி யூஸ்க்கு வீட்டுக்கு தேவைப்படுதுனாலும் நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அந்த மாதிரி குவாலிட்டியான சாரீஸு பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் புக் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டார்க் கலர் ஷேடில் தான் பார்க்குறோம். டார்க் கலர் ஷேடில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். நல்ல ஒரு மெரூன் கலரில் ஒரு மிக்சடான டார்க் கலர்ஸ் இது. இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ், ப்ளவுஸ் வராது. நீங்கள் டெய்லி யூஸ்க்கு வீட்டில் ஒரு ரஃப் யூஸ்க்கு சிம்பிளாக கட்டணும் அப்படின்னு தேவைப்படுதுன்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். டார்க் கலர் ரஃப் யூஸ்க்கு வீட்டில் அழுக்குப்பட்டா தெரியக்கூடாது அப்படின்னா அந்த மாதிரி இந்த சாரீஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஒன் டுவெண்ட்டி மட்டும்தான், நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான். இந்த ப்ரைஸோட இந்த சாரீ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரஃப் யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ப்ளவுஸ் வராது, ப்ளவுஸ் இல்லாமல் சாரீ மட்டும்தான். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலெக்ஷன் இன்னொரு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் லைட் ஷேடில் கொடுத்துருக்கோம். லைட் ஷேட்லேயே ரஃப் யூஸ்க்கு தான் இது வந்து ரஃப் யூஸ்க்கு பெஸ்ட்டான ஒரு collection. Just one twenty plus shipping without blouse, blouse வராது. நெக்ஸ்ட் சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கலர் ஷேடு தான். டார்க் கலர் ஷேடில் ரஃப் யூஸ்க்கு வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just one twenty plus shipping, blouse வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் காம்பினேஷன், ஆஃப் ஒயிட் காம்பினேஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Without blouse one twenty plus shipping, நூற்றி இருபது plus shipping. Next light purple கலரில் உங்களுக்கு கீழே வந்து இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க் வந்திருக்கு, பார்டர் மாதிரி. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி மட்டும் தான், நூற்றி இருபது plus shipping without blouse. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு dark and light colour shade தான். One twenty plus shipping without blouse. இந்த கலர் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் வராது. ஒன் டுவெண்ட்டி ரேஞ்ச் உள்ள எதுவுமே ப்ளவுஸ் வராது.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு டார்க் கலர் ஷேடு தான். டார்க் கலர் ஷேட்லேயே உங்களுக்கு பர்பிள் அண்டு லைட் எல்லோவில் உங்களுக்கு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைனு. டார்க் கலர் ஷேடில் சூப்பரான ஒரு colour. Just one seventy with blouse. ப்ளவுஸோட வந்துடும். இனிமேல் காமிக்கிறது எல்லாமே ப்ளவுஸோட வந்துடும். ஒன் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி எழுபது ரூபாய் plus shipping. Offer price miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா light and dark green shade தான். வித் ப்ளவுஸோட வந்துடும். One seventy plus shipping. Next one design பாருங்க. லைட் க்ரீனில் கீழே வந்து உங்களுக்கு பார்டர் மாதிரி இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். One seventy plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பீச் கலர், டார்க் பீச் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டரோட வந்துடும். கீழே வந்து இந்த மாதிரி வரும். ஃபுல்லாகவே உங்களுக்கு மேலே இந்த கலர் வரும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒன் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஷேட் பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு sky blue colour, water blue colour. கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். வித் பிளவுஸோட வந்துடும். Just one seventy plus shipping. Next design பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு டார்க் கலர் ஷேடு தான் பாருங்க. மெரூன் வித் ரெட்டில் இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் வந்துடும் ஃபுல்லாகவே. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. One seventy plus shipping with blouse. Next பாருங்க, ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷன் சூப்பராக இருக்கு பாருங்க. ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் மேலே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். கீழே வந்து ஆஃப் டிசைன் இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு design. One seventy plus shipping with பிளவுஸோட வந்துடும். நெக்ஸ்ட் ஒன் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் எல்லோவில் ஒரு சாண்டில் கலர் மாதிரி, சாண்டிலில் உங்களுக்கு ஃப்ளவர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். சூப்பரான ஒரு மைல்டான கலர், மைல்டான work. One seventy plus shipping. Next design பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ராமர் ப்ளூ கலரில் க்ரீன் கலர் இந்த மாதிரி உங்களுக்கு டிசைனில் ஒர்க்கில் வந்துடும். ஒயிட் மிக்சடாக வரும். One seventy plus shipping with blouse. Next பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு Pepsi blue colour, Pepsi blue கலரில் உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் ப்ளூ கலர்லேயே வந்துடும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலர். இதோட price two seventy plus shipping, இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three ninety, one twenty ருபீஸ்க்கு மேலே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஹெவியான பூனம் இது. நல்ல கிளாத் வைஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஹெவியான Poonam, two seventy plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் எல்லோ லைட் ஆரஞ்சு மாதிரி ஒரு கலரு. அதில் உங்களுக்கு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் தான் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலரில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் just two seventy plus shipping. Offer price. Soft Poonam இது. இது வந்து soft Poonam, two seventy plus shipping with blouse. Next same டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா blue colour, blue with green காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாஃப்ட் பூனம் இது. சாஃப்ட் பூனம்ல வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Two seventy plus shipping.
Next பார்த்தீங்கன்னா அதே டிசைனில் light blue colour, light blue with pink combination, soft Poonam, two seventy plus shipping with blouse. Next model பார்த்தீங்கன்னா அருகம்புல் சாரீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அருகம்புல் சாரீஸ்லேயே சாஃப்ட் பூனம். அருகம்புல் சாரீலே இது வந்து சாஃப்ட் பூனம், நல்ல சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டான ஒரு சாரீ. சாஃப்ட் பூனம் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனில் பல்லு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக இப்போ எல்லாரும் ஆஃபீஸ் வேர்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் வியர் பண்ணுறாங்க. சாஃப்ட் பூனம்ல ஒரு சூப்பரான design, two seventy plus shipping, just இரநூத்தி எழுபது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலர், சூப்பரான ஒரு ப்ளூ கலர் பாருங்க. ப்ளூ கலர்ல வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு மைல்டான ஒரு சூப்பரான ஒரு colour, two seventy plus shipping, இரநூத்தி எழுபது plus shipping with blouse. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லைட் ப்ளூ வித் காம்பினேஷன் தான். லைட் ப்ளூ வித் காம்பினேஷன்ல சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுவும் சாஃப்ட் பூனம் தான். சாஃப்ட் பூனம்ல two seventy plus shipping with blouse. Next design பார்த்தீங்கன்னா ஒரு yellow colour, yellow with green colour combination. ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து உங்களுக்கு க்ரீன் கலர்ல இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு டிசைனு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வித் பிளவுஸோட வந்துடும். பல்லுவும் பிளவுஸும் உங்களுக்கு சேமாவே வந்துடும். இந்த கலர் பிடிச்சவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி. நம்ம ஆஃபர் ப்ரைஸில் டூ செவன்ட்டிக்கு தான் கொடுக்குறோம். Two seventy plus shipping. Next அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர், நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர், ராணி பிங்க் கலர். டார்க் பிங்க்ல உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர்ல ஃப்ளவர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்டரும் ஸ்கை ப்ளூ கலர்ல வந்துடும். அதே மாதிரி பிளவுஸ் பல்லு ரெண்டுமே ஸ்கை ப்ளூ கலர்ல வந்துடும். ப்ரைஸ் வந்து two seventy plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அருகம்புல் சாரீஸ் மாதிரியே அதில் வந்து உங்களுக்கு ரோஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலர் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் இந்த கலர் வந்துடும். பல்லு அதே மாதிரி ரோஸ் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் வந்து ரெட் கலர் பிளவுஸ் வருது. ரெட் கலர் பார்டர் இருக்கனால ரெட் கலர் பிளவுஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங் வித் பிளவுஸோட வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல sky blue with dark Ramar green colour combination சூப்பராக இருக்கு பாருங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பிளவுஸ் வந்து அந்த பார்டர் கலர்லேயே வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two seventy plus shipping, இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே light pink with dark pink combination, same design தான், கலர் மட்டும் வேற. Two seventy plus shipping with blouse, பிளவுஸோட வந்துடும். இது எல்லாமே two seventy plus shipping.
நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் பிங்க் கலரில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் பூனம் இது. சாஃப்ட் பூனம்ல ஒரு ஃப்ளவர் டிசைனில் சூப்பரான ஒரு கிளாத் வைஸ் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். டூ செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு yellow with green combination. Yellow with green காம்பினேஷனில் சூப்பரான ஒரு சாரீ. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். Two seventy plus shipping. Soft Poonam, இதுவும் சாஃப்ட் பூனம், இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலர் ஷேடு. இது வந்து பிராசோ. இந்த கிளாத் பார்த்தீங்கன்னா பிராசோ பூனம் இது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே சாஃப்ட் பூனம். இது வந்து பிராசோ பூனம். பிராசோ பூனத்துலேயே ஃபுல்லாகவே உங்களுக்கு மைல்டான கலரில் ஃப்ளவர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரஃப்யூஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் two seventy plus shipping with பிளவுஸோட வந்துடும். எல்லாத்துக்குமே பிளவுஸ் வந்துடும். Two seventy plus shipping. அதில் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் கலர். இதில் வந்து எல்லாமே லைட் கலர்ஸ் தான் வரும். லைட் க்ரீன் கலரில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். லைட் கலர் ஷேடு வேணுங்கிறவங்க அதில் புக் பண்ணிக்கலாம். Brasso Poonam, price two seventy plus shipping with blouse. Next model பார்த்தீங்கன்னா light sky blue colour, water blue colour சூப்பராக இருக்கு பாருங்க. வாட்டர் ப்ளூவில் நல்ல ஒரு ஷிஃபானில் சூப்பரான ஒரு பிராசோ கிளாத் இது. ஷிஃபான் சாரீஸ் இது எல்லாமே two seventy plus shipping with blouse. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே pink colour, baby pink colour. Baby pink கலரில் ஃபுல்லாகவே உங்களுக்கு சேம் அதே மாதிரி ஃப்ளவர் டிசைனில் வந்துடும். Price two seventy plus shipping with blouse. Next design பார்த்தீங்கன்னா crepe silk sarees. Crepe silk எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் லைக் பண்ணி வியர் பண்ணுற ஒரு கிளாத்து. கிரேப் சில்கில் சூப்பரான கலர்ஸ் டிசைன்ஸ் காமிக்க போகிறோம். இது எல்லாமே கிரேப் சில்க் சாரீஸ். உங்களுக்கு கலர் பார்த்தாலே, இந்த ஷைனிங் பார்த்தாலே தெரியும். கிரேப் சில்கில் உங்களுக்கு வித் பிளவுஸோட சூப்பரான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இந்த முள் பல்லும் எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அது ஒன் பை ஒன்னாக காமிச்சிரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம கொடுத்துட்ருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best offer price just two double nine மட்டும்தான். டூ டபுள் நைனுக்கு சூப்பரான ஒரு கிரேப் சில்க் சாரீ, பெஸ்ட் குவாலிட்டியான சாரீ. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் எல்லோ வித் காம்பினேஷன் பாருங்க. லெமன் எல்லோ கலர்ல உங்களுக்கு டார்க் கலர் ஷேட்ஸ்ல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். கிரேப் சில்க்ல ஒரு சூப்பரான ஒரு கலர், பிரைட்டான colour, just two ninety nine plus shipping. Next colour பார்த்தீங்கன்னா ஒரு Ramar blue colour, blue with light green combination. Dark green, light green எல்லாமே மிக்சடாக வருது. சூப்பரான ஒரு டிசைன் கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Two double nine plus shipping, crepe silk saree with blouse.
நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா pink colour, pink with dark colour shades கொடுத்துருக்காங்க. Two double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆரஞ்சு கலர், நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு கலர் ஷேடு. இதுவும் வந்து கிரேப் சில்க் தான். கிரேப் சில்க்லேயே உங்களுக்கு இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் அலையலையாக டிசைன்ஸ் வருது. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு கலர், நல்ல டார்க் ஆரஞ்சு கலர். இந்த கலரில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான், டூ டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா சேம் டிசைனில் ஒரு grey colour combination, grey with pink கலரில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு கலரு. நல்ல டார்க் கலர் வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்ல ஒரு மைல்டான கலர், ஆஃபீஸ் வியர் கூட நீங்கள் வியர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு colour combination. Just two double nine மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் கலர் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு டார்க் பீச் கலர்னு சொல்லலாம், ராணி பிங்க் கலர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு colour, pink with peach colour தான் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கலர். அதில் க்ரீன் கலரில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். சூப்பரான ஒரு கலர், பெஸ்ட்டு டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான டிசைன். அடுத்து வந்து ஒரு ஊதா கலர் மாதிரி உங்களுக்கு ஒரு டிசைனு. இது வந்து ஒரு பர்பிள் கலந்த ஒரு பிங்க், லைட் ஒரு பர்பிள் ஷேடு இருக்குது, பட் பிங்க் கலர் தான். சூப்பரான ஒரு கலர். இதில் வந்து ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட price two double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லைட் கலர் ஷேட்ஸ் தான். லைட் கலர் ஷேட்ஸ்லேயே உங்களுக்கு கிரே வித் காம்பினேஷனில் வருது. இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கிரே கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி கிரே கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் கிரேப் சில்க் தான். கிரேப் சில்க்லேயே ஒரு சூப்பரான ஒரு சாரீ. நல்லா வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாகவும் இருக்கும், நல்ல கிராண்ட் லுக்காகவும் இருக்கும். சூப்பரான ஒரு சாரீ. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வித் ப்ளவுஸோட வந்துடும். Two double nine plus shipping. Next அதுலேயே இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா pink with grey combination. Same grey கலர்லேயே உங்களுக்கு இந்த பிங்க் கலர் ஷேடு மட்டும் மாறும். லைட் கலர் ஷேடு தான் இதில் வர எல்லாமே. Two double nine plus shipping with ப்ளவுஸோட வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு லைட் க்ரீன், லைட் பாசி க்ரீன்லேயே லைட் க்ரீன் கலர் இது. அதுலேயே உங்களுக்கு டார்க் கலரில் மிக்சடாக டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து கிரே கலர் ப்ளவுஸ் தான் வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price two ninety nine plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கிரேப் சில்க்லேயே வித் ஜாலரோட உங்களுக்கு வந்துடுது. ஜாலர்னா இந்த மாதிரி முந்தி டிசைனோட வந்துடுது. சூப்பரான ஒரு கலெக்ஷன். முந்தி டிசைன் பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நீட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி முந்தி டிசைனோட வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. வித் பிளவுஸு ப்ளூ கலர்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். இதோட ப்ரைஸும் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான், two double nine plus shipping. இது எல்லாமே டர்க்கி சில்க்கு கிரேப் சில்க் தான் மிக்சடாக காமிச்சுட்ருக்கோம். சூப்பரான குவாலிட்டி உள்ள சாரீஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா pink with green combination. Saree ஃபுல்லாக உங்களுக்கு பிங்க் கலர் வந்து பார்டர் வந்து க்ரீன் கலரு. அதே மாதிரி உங்களுக்கு பல்லுவும் க்ரீன் கலரில் வந்து சாரி பல்லும் இந்த மாதிரி வருது. அதுக்கு ஜாலர் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸு, இது பல்லு பிளவுஸு. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த கலர் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Two ninety nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு டார்க் ஒரு லெமன் எல்லோ கலர் மாதிரி combination, lemon yellow with green combination சூப்பராக இருக்குது. அது பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஜாலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளவுஸு, இது பல்லு, பல்லு பிளவுஸு சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த காம்பினேஷன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just two ninety nine plus shipping. Next colour பார்த்தீங்கன்னா டார்க் எல்லோ வித் ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். சேம் டிசைன் தான், two ninety nine plus shipping with பிளவுஸோட வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரேப் சில்க் தான். கிரேப் சில்க்லேயே ஃபுல்லாகவே உங்களுக்கு சேம் ஒரே மாதிரி வரும். தனித்தனியாக பார்டர்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, சேம் ஒரே மாதிரி நீட்டாக கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். பல்லுவும் சேம் இதே மாதிரி தான் வந்துடும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் ஒரே கலரில் சிம்பிளாக நீட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் டூ நைன்ட்டி நைன் மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வித் பிளவுஸ். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டார்க் க்ரீன் கலர் ஷேடு, அதில் வந்து எல்லோ உங்களுக்கு மிக்சடாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் வரும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் ஃப்ளவராக வந்துடும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வித் ஜாலர் வந்துடும். இதுக்கு வந்து இந்த மாதிரி மு முந்தைய டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் டூ நைன்ட்டி நைன் மட்டும்தான், வித் பிளவுஸோட வந்துடும். சூப்பரான சாஃப்ட் பூனம் இது, கிரேப் சில்க் கிடையாது, சாஃப்ட் பூனம்லேயே ஒரு சூப்பரான ஒரு collection, just two ninety nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம இது முன்னாடியே காமிச்சிருந்தோம், அதில் ரெண்டு கலர் எக்ஸ்ட்ரா இருக்குது. இதில் இல்லாத கலர்ஸ் இது லைட் ப்ளூ கலர், நல்ல ஒரு sky blue colour combination with பிளவுஸோட வந்துடும். Two ninety nine plus shipping.
அடுத்து பார்த்தீங்கன்னா சேம் டிசைனில் இன்னொரு கலர், பாசி லைட் பாசி க்ரீன் கலர், சூப்பராக இருக்கு பாருங்க. வித் ப்ளவுஸோட வந்துடும். Two ninety nine plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ, எந்த கலர் பிடிச்சிருக்கோ அது அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Best best offer price. First காமிச்ச ஒரு ஒன் டுவெண்ட்டி சாரீஸ் மட்டும்தான் ப்ளவுஸ் கிடையாது. மற்ற எல்லா சாரீஸுமே ப்ளவுஸ் வித் ப்ளவுஸோட வந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் ப்ரைஸுங்க. எங்கே போனாலும் வாங்க முடியாது. ஹோல்சேல் ஷாப்பில் கூட அந்த ஹோல்சேல் ஷாப்பில் கிடைக்கிற ப்ரைஸோட கம்மியான ப்ரைஸில் தான் நான் கொடுத்துருக்கோம். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஆஃபர் வீடியோஸ் தான் நம்ம சேனல்ஸில் போயிட்டுருக்கு. எல்லாமே ஜுவல்லரிஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ட்ரெஸ்ஸஸ் கொடுத்துட்ருக்கோம். இப்போ சாரீ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் எல்லாம். நார்மல் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.